வாடகை வர மாதிரி பாரு. உண்டா இல்லையா? ஆமாங்க, உண்மை அதுதான். நம்ம மனம் ஆசைப்படு. அதனால சொல்றார், முடியா பிறவி கடலில் போக வேண்டாம், முழுதும் கெடுக்கும். நம்ம எது கெடுக்கிறது? ஆசை கெடுக்கிறது. அந்த ஆசையே பட வேண்டாம்ன்றார். அதடுத்து சொல்றார், மிடியால் படியில் விதனப்படார். நோய் இல்லாத வாழ்க்கை. இன்னைக்கு எல்லார் இல்லங்களிலும் என்ன இருக்கு? ஒரு குட்டி மெடிக்கல் ஷாப் இருக்குங்க. குட்டி மெடிக்கல் ஷாப் இருக்கு. துரியோதனன் மரண படுக்கையில் இருக்கிற பொழுது ஒரு அஞ்சு கேள்வி கேட்டான். என்னென்னமோ தில்லுமுல்லு பண்ணி என்னை இந்த வாட்டி கொன்னுட்டல்ல, அடுத்த எது அடுத்த யுகம் துவாபர யுகத்துல என்னென்னமோ பண்ணிட்டேன், இந்த யுகம் என்னுடைய யுகம், கலியுகம் வந்து துரியோதனன். துரியோதனன் தான் கலிராஜாவாக வந்தவன். அவன் அப்ப கடைசியா சொல்றேன், என்னென்னமோ பண்ணி நீ என்ன வீழ்த்திட்டல்ல, அடுத்த யுகம் என்னுடைய யுகம், உன்னால என்ன பண்ண முடியுதுன்னு பார்க்கலாம். சரி, என்னடா பண்ணுவேன்? ரெண்டு கொடுத்து கெடுப்பேன்னா. என்னடா கொடுப்பேன்? ஒண்ணு பணம் கொடுப்பேன், இன்னொன்னு நோய் கொடுப்பேன்னா. நோய் இல்லாத வீடே இன்னைக்கு கிடையாது. உண்டா இல்லையா? இந்த கிட்டத்தட்ட நாம எல்லாம் கொரோனான்னு ஒண்ணு அனுபவிச்சுமே, இது வரைக்கும் உண்டா? உலகம் முழுவதும் லாக்டவுன் உண்டா? கேள்விப்பட்டிருக்கோமா? இல்லவே இல்லை. உலகம் முழுவதும், ஒரு நாடுன்னா பரவாயில்லன்னு சொல்லலாம், எல்லா நாட்டுக்கும் ஒரு ஒரே ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒண்ணை கொடுத்து இதுலயே புரிஞ்சிருக்கலாம் ஆண்டவன் எவ்வளவு இருக்கான்றது. ஏன்னா நாம எப்பெல்லாம் தர்ம நெறியிலிருந்து வழுவி தனியாக நடக்கிறோமோ அப்பெல்லாம் நமக்கு தண்டனை உண்டுன்னு அர்த்தம். அப்பனா என்ன அர்த்தம்? இயற்கையோடு ஒற்றி இறை வழிபாடோடு செய்து நம்மால முடிந்த வரைக்கும் தான தர்மங்களை செய்து முடிந்த வரைக்கும் என்ன பண்ணணும்? நல்லதை மட்டுமே பேசுறது நல்லதா இருக்கணும், சிந்திக்கிறது நல்லதா இருக்கணும், பார்க்கறது நல்லதா இருக்கணும், கேட்கறது நல்லதா இருக்கணும், செய்யறது நல்லதாக இருக்கணும். இதெல்லாம் உண்டானா நீங்க வேற மேடம், சுட்டு போட்டாலே எங்களுக்கு அதெல்லாம் வராது அப்படின்னு எல்லாம் சொல்லக்கூடாது.